அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இளங்குமரனார் பிரித்தெழுதுக part two பார்க்க போறோம். பார்ட் ஒன் பார்க்காதவங்க இலக்கண வகுப்புகள்ங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கு, அதை பார்த்துட்டு அப்புறம் இதை பாருங்க, அப்பதான் வந்து புரியும். ஃபர்ஸ்ட், வருமொழி முதலில் உயிர் வந்தால் இகர ஈகார ஐகாரங்களின் பின்னே யகரமெய்யும் அ அ உ உ ஒ ஓ ஔ என்னும் இவ்வேழு உயிர்களின் பின்னே வகரமெய்யும் ஏகாரத்தின் பின்னே யகரமெய்யும் வகரமெய்யும் உடம்படுமெய்யாக வரும். ஓகே, இந்த விதியை பார்த்தா நமக்கு பெருசா தெரியும், பயப்பட வேண்டாம். நம்ம ஏற்கனவே ஸ்கூல் புக்ல பார்த்த விதி தான் இது. என்ன அப்படின்னா சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா நிலைமொழி ஈற்றெழுத்தில் இ அல்லது ஈ அல்லது ஐ இது மூன்றிலும் ஏதேனும் ஒன்று வந்து வருமொழி முதலெழுத்து உயிரெழுத்தாக வந்தது அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஈங்கிற உடம்படுமை தோன்றி புணரும். அடுத்தது இந்த மூன்று எழுத்து இல்லாமல் மீதி இருக்கக்கூடிய ஏழு எழுத்துக்கள், அதாவது அ ஆ உ ஓ ஏ ஓ ஓ ஔ இந்த ஏழு எழுத்துக்கள் நிலைமொழி ஈற்றெழுத்தாக வந்து வருமொழி முதலெழுத்து உயிரெழுத்தாக வந்தால் இவ்வுங்கிற உடம்படுமை தோன்றி புணரும். அல்லது நிலைமொழி ஈற்றெழுத்து ஏகாரமாக வந்து வருமொழி முதலெழுத்து உயிரெழுத்தாக வந்தால் ஈ அல்லது இவ் இந்த இரண்டு உடம்படுமையில் ஏதேனும் ஒன்று தோன்றி புணரலாம். ஓகேவா? இதை வந்து எடுத்துக்காட்டோடு பார்க்கலாம். எகர மெய் வரும் இடங்கள். இப்ப கிளி பிளஸ் அழகு கிளி அழகு அப்படின்னு புணருது. இந்த லீயை பிரிச்சிங்க அப்படின்னா இல் பிளஸ் இ. அப்ப ஈற்றெழுத்து என்ன வந்திருக்கு? ஈ வந்திருக்கு. இதுல வருமொழி முதல் எழுத்து என்ன வந்திருக்கு? உயிரெழுத்தாக வந்திருக்கு. அப்படி வரும்போது நம்ம என்ன சொன்னோம்? எகர உடம்படுமை தோன்றும் சொன்னோம். அப்ப ஈ அப்படிங்கிறது இடையில நமக்கு தோன்றும். அப்ப இந்த இ பிளஸ் அ அப்படிங்கிறது ய அப்படின்னு கிளி அழகு அப்படின்னு புணரும். அடுத்தது பாருங்க, தீ பிளஸ் எரிந்தது. இந்த தீயை பிரிச்சிங்கன்னா இத்து பிளஸ் இ. இப்ப நிலைமொழி ஈற்றெழுத்து ஈன்னு வந்திருக்கு, வருமொழி முதலெழுத்து உயிரெழுத்தாக வந்திருக்கு. அப்ப இடையில ஈங்கிற உடம்படுமை தோன்றி தீ எரிந்தது அப்படின்னு புணரும். அடுத்தது பாருங்க, இந்த லை மலை, இதை பிரிச்சிங்கன்னா இல் பிளஸ் ஐ. அப்ப ஈற்றெழுத்து ஐ வந்திருக்கு, வருமொழி முதலெழுத்து உயிரெழுத்து வந்திருக்கு, இடையில ஈங்கிற உடம்படுமை தோன்றி மலை அழகிது அப்படின்னு புணரும். அடுத்தது பாருங்க, வகரமெய் வரும் இடங்கள். இப்ப அந்த இ இ ஐ அல்லாம ஏனைய உயிரெழுத்துகள் வரும்போது, அதாவது நிலைமொழி ஈற்றில் மற்ற ஏனைய உயிரெழுத்துக்கள் வரும்போது நமக்கு வகர உடம்படுமை தோன்றும். இப்ப இந்த லாவை பிரிச்சிங்கன்னா இல் பிளஸ் அ வருமொழி முதலெழுத்து உயிரெழுத்து, அப்படி வரும்போது நமக்கு இவ்வுங்கிற உடம்படுமை தோன்றி இந்த இவ்வு பிளஸ் அ அப்படிங்கிறது வ அப்படின்னு புணரும், பலவணி அப்படின்னு புணரும். அடுத்தது பாருங்க, பலா லாங்கிறத பிரிச்சிங்கன்னா இல் பிளஸ் ஆ. அப்ப ஈற்றெழுத்து என்ன வந்திருக்கு? ஆங்கிற உயிரெழுத்து, வருமொழி முதலெழுத்தும் உயிரெழுத்தாக வந்துள்ளது. அப்ப இடையில இவ்வுங்கிற உடம்படுமை தோன்றி இந்த இவ்வு பிளஸ் ஈங்கிறது வி, அப்ப பலாவிலை அப்படின்னு புணரும். அடுத்தது பாருங்க, திரு பிளஸ் அடி.
இந்த ரூவை பிரிச்சிங்கன்னா இர் பிளஸ் ஊ. அப்ப கடைசி எழுத்து நிலைமொழி கடைசி எழுத்து ஊங்கிற வந்து எழுத்து வந்திருக்கு. வருமொழி முதல் எழுத்து உயிரெழுத்தாக வந்துள்ளது. அப்ப இவ்வுங்கிற உடம்படுமை தோன்றி திருவடி என புணரும். அடுத்தது பாருங்க பூ. இதை பிரிச்சிங்க அப்படின்னா இப்பு பிளஸ் ஊ. இப்ப நிலைமொழி ஈற்றெழுத்து ஊங்கிறது வந்திருக்கு. வருமொழி முதல் எழுத்து உயிரெழுத்தாக வந்துள்ளது. இப்ப இவ்வுங்கிற உடம்படுமை தோன்றி இந்த இப்பு பிளஸ் அ அப்படிங்கிறது வ. அப்ப பூவரும்பு அப்படின்னு புணரும். அடுத்தது பாருங்க நோ. இந்த நோங்கிறது இந்து பிளஸ் ஓ. அப்ப ஈற்றெழுத்து என்னவா வந்திருக்கு? ஓ. வருமொழி முதல் எழுத்து உயிரெழுத்தாக வந்துள்ளது. அப்ப உங்களுக்கு இடையில இவ்வுங்கிற உடம்படுமை தோன்றி நம்மளுக்கு மற்றதெல்லாம் நேரடியாக புணர்ந்தது. இது வந்து இன்னொரு விதி வரும். ஏன் அப்படின்னா தனி குறியில் முன் ஒற்று வருமொழி முதலெழுத்து உயிரெழுத்தா வந்தது அப்படின்னா நமக்கு இந்த ஒற்று வந்து இரட்டும். ஒற்றுங்கிறது மெய்யெழுத்து. இந்த இவ்வுங்கிற மெய்யெழுத்து இரண்டு டைம் வரும். அப்ப இரண்டு டைம் வரும்போது நோ, இந்த இவ்வு பிளஸ் அ வ, அப்ப நொவ்வு அழகிது அப்படின்னு புணரும். அடுத்தது கோ. கோங்கிறது இக்கு பிளஸ் ஓ. இப்ப நிலைமொழி ஈற்றெழுத்து ஓ, வருமொழி முதலெழுத்து அ உயிரெழுத்தா வந்துள்ளது. அப்ப வகர உடம்படுமை தோன்றி கோவழகு அப்படின்னு புணரும். அடுத்தது கவ். இது பிரிச்சிங்கன்னா இக்கு பிளஸ் அவு. நிலைமொழி ஈற்றெழுத்து அவுன்னு வந்திருக்கு. வருமொழி முதலெழுத்து உயிரெழுத்து வந்திருக்கு. அப்ப இவ்வுங்கிற உடம்படுமை தோன்றி கவ்வழகு அப்படின்னு புணரும். அடுத்தது பாருங்க, இரண்டுமே வரும் இடம் எது? ஏகாரம். இப்ப அவனே அப்படிங்கிறத பிரிச்சிங்க அப்படின்னா இன் பிளஸ் ஏ. அப்ப ஈற்றெழுத்து ஏகாரமாக வந்துள்ளது. வருமொழி முதல் எழுத்து உயிரெழுத்தாக வந்துள்ளது. அப்ப இந்த இடத்துல வந்து சில இடங்கள்ல எகர உடம்படுமையும் வரும், சில இடங்கள்ல வகர உடம்படுமையும் வரும். நம்ம ஏற்கனவே ஸ்கூல் புக்ல பார்த்தோம், சேயடி சேவடி அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, அது மாதிரி வரும். இந்த இடத்துல வந்து எகர உடம்படுமை தோன்றி அவனே அழகன் அப்படின்னு புணர்ந்துள்ளது. ஓகே, அடுத்த விதி பார்க்கலாம். ஊன் என்னும் பெயரின் இறுதி நகரம் வேற்றுமையில் இயல்பே ஆகும். அதாவது என்ன சொல்லியிருக்காங்க, ஊன் என்னும் சொல்லின் முன்னாடி நமக்கு வந்து வல்லினம் மிகாமல் இயல்பாக புணரும் சொல்லியிருக்காங்க. இந்த விதிப்படி நம்ம வந்து ஏற்கனவே மார்னிங் வந்து பார்ட் ஒன் பார்க்கும்போது என்ன பார்த்தோம் அப்படின்னா லகர லகர ஈற்று புணர்ச்சி பார்த்தோமா. அப்ப ல நிலைமொழி ஈற்றெழுத்து இல் அல்லது இல் வந்து வருமொழி முதலெழுத்து தகரம் வந்தால் அது வந்து புதிதாக அகுங்கிற ஒரு எழுத்து தோன்றும். இந்த இல் வந்து இல் பிளஸ் தீ வரும்போது ரீன்னு மாறும். இந்த இல் பிளஸ் தீன்னு வரும்போது டீன்னு மாறும். அப்போ வந்து கல் பிளஸ் தீது கக்ரீது, முள் பிளஸ் தீது முக்தீது அப்படின்னு மாறும்னு பார்த்தோம். இது ஏன் இந்த இடத்துல வந்து நான் கம்பேர் பண்ணி படிக்க சொல்றேன் அப்படின்னா, இப்ப இந்த இடத்துல வந்து நிலைமொழி ஈற்றெழுத்து இன்னுன்னு வந்திருக்கு, வருமொழி முதல் எழுத்து தகரம் தீன்னு வந்திருக்கு. அப்படி வரும்போது இந்த இன் மாறாமல் அப்படியே வரும், இந்த தீங்கிறது ரீன்னு மாறும். அப்போ ஊன் பிளஸ் தீமைங்கிறது ஊன்றிமை அப்படின்னு புணரும்.
இந்த இடத்துல ஊன் பிளஸ் பெருமை, தகரம் வரும்போது தான் அது வந்து ரீன்னு மாறுது. இது தகரம் கிடையாது, பே அப்படிங்கிறது தகரம் கிடையாது. அப்போ வந்து இது நார்மலா அப்படியே ஊன் பெருமை என புணரும். அடுத்து எகர வினாவிடை சொல்லின் முன்னே உயிர் எழுத்துகளும் எகரமும் வந்தால் வகரமை தோன்றும். எகரம் ஒளிந்த மெய்கள் வந்தால் அவ்வந்த மெய்களே தோன்றும். இதை பார்த்ததும் வந்து பயமா தெரியும். ஒன்றும் இல்லை, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏ என்னும் வினா சொல்லுக்கு முன்னால் வருமொழி முதலெழுத்து உயிரெழுத்தாகவோ அல்லது எகர எழுத்தாகவோ வந்தால் வகர உடம்படுமை தோன்றி புணரும் சொல்லியிருக்காங்க. இப்ப பாருங்க, ஏங்கிற வினாச்சொல் இருக்கு, வருமொழி முதல் எழுத்து நமக்கு உயிரெழுத்தாக வந்துள்ளது, ஏ பிளஸ் அணி. இது வந்து இடையில வகர உடம்படுமை தோன்றி இப்ப ஏ பிளஸ் இவ்வுன்னு வரும். நம்ம சொல்லியிருக்கோம் ஏற்கனவே ஒரு விதி பார்த்தோம், தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும். இப்ப ஏங்கிறது ஒரே ஒரு குறில், அதற்கு முன்னாடி ஒரு மெய்யெழுத்து வந்தால் அந்த ஒற்று இரண்டு டைம் வரும். அப்ப இந்த இவ்வுங்கிறது இன்னொரு டைம் வரும். அப்ப இவ்வு பிளஸ் அ வ எவ்வணி அப்படின்னு புணரும். அடுத்தது ஏங்கிற வினாச்சொல்லுக்கு முன்னாடி வருமொழி முதலெழுத்து எகர எழுத்து, அதாவது யானை எகர எழுத்து வந்துள்ளது. அப்படி வரும்போது இடையில வகர உடம்படுமை தோன்றும், எவ் யானை அப்படின்னு வரும். அடுத்தது அப்படி அல்லாமல் பிற எழுத்துகள் வந்தால் என்ன பண்ணும் அப்படின்னா, இப்ப ஏ பிளஸ் குதிரை, இப்ப இந்த குதிரை இருக்கு இல்லையா, காங்கிற வல்லின எழுத்து வந்துள்ளது, அதே மெய்யெழுத்து தோன்றி புணரும். அப்ப எக்குதிரை அப்படின்னு புணரும். அதே மாதிரி பாருங்க, ஏ பிளஸ் நாடு, இப்ப இந்த இடத்துல வந்து மெல்லின எழுத்து வந்துள்ளது, அப்ப அதே மெய்யெழுத்து இந்துன்னு வந்து புணர்ந்து எந்நாடு அப்படின்னு புணரும். ஓகேவா? அடுத்து பாருங்க, அடுத்த விதியும் வந்து கொஞ்சம் பெருசா தெரியும், ஆனா எளிமை. அன்னப்பறவையின் பெயராகிய எகின் என்னும் சொல் அல்வழியில் இயல்பாதலை ஏன்றி வேற்றுமை புணர்ச்சியிலும் வல்லினம் வர இறுதி நகரம் இயல்பாதலும் இரு வழியிலும் அகரச்சாரியை பொருந்த வல்லெழுத்தாவது அல்லது அதற்கான மெல்லெழுத்தாவது மிகுதலும் விதியாகும். இது வந்து சிம்பிளா இந்த இது பார்க்க பெரிய விதி மாதிரி தெரியுது, ஆனால் சிம்பிளா நான் கீழே கொடுத்துருக்கேன் பாருங்க. அதாவது எகின்கிறது ஒரு அன்னப்பறவையின் பெயர். அந்த அன்னப்பறவை நிலைமொழி எழுத்தாக வந்து வருமொழியில் வல்லின எழுத்து வந்தால், வருமொழி முதல் எழுத்து வல்லின எழுத்து வந்தால் அந்த இடத்துல வந்து வல்லினம் மிகாது, இயல்பாக வரும். அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அன்னப்பறவையின் பெயர் எகின் அப்படிங்கிறது வந்து இடையில ஆ சாரியை இடம்பெறுது அப்படின்னா, இதுதான் வந்து சாரியை, இது இடம்பெறுது அப்படின்னா அந்த இடத்துல வல்லின எழுத்தோ அல்லது மெல்லின எழுத்தோ மிகுந்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விதி தான் வந்து நான் இங்க சிம்பிளா கொடுத்துருக்கேன்.
பாருங்க, இயல்பாக வர்றது பார்க்கலாம். எகின் பிளஸ் சிறை. இப்போ எகின்ங்கிறது அன்னப்பறவையின் பெயர். ஃபர்ஸ்ட் எழுத்து என்ன எழுத்தா வந்திருக்கு? வல்லின எழுத்தாக வந்துள்ளது. அப்படி வந்தா நமக்கு என்ன சொல்லியிருக்கோம்? இயல்பாக வரும், வல்லினம் மிகாது. அப்ப நார்மலா எகின் சிறை அப்படின்னு வரும். அடுத்தது பாருங்க, எகின் பிளஸ் தலை. இதுவும் வந்து வல்லின எழுத்து. இந்த இடத்துல வந்து வல்லினம் மிகாமல் இயல்பாக வருது, எகின் தலைன்னு வருது. அடுத்தது அகரச்சாரியை பெற்று வரும்போது இப்ப எகின் பிளஸ் புல். இப்ப நார்மலா இதை வந்து நீங்க வாசிச்சு பாருங்க, எகின புல். அப்ப எகின அப்படிங்கும்போது அந்த இடத்துல நமக்கு ஒலிக்கும் போது அ அப்படிங்கிற ஒலி வருதா? அந்த மாதிரி ஒலி வரும்போது அந்த இடத்துல இடையில என்ன வரும்னா அ அப்படிங்கிற சாரியை இடம்பெறும். அந்த சாரியை இடம்பெறும் போது வல்லின எழுத்து மிகுந்தும் வரும், அதே சமயம் மெல்லின எழுத்தும் மிகுந்து வரும்னு சொல்றாங்க. அப்ப எகின புல்லுன்னு வரும், எகினம் புல் அப்படின்னு வரும். ரெண்டுமே வந்து சரி. இப்போ வந்து நம்ம விடையில எகின் பிளஸ் புல்லுன்னு கொடுத்துட்டு ஆப்ஷன் ஏ எகின புல், ஆப்ஷன் பி எகினம் புல், சில வந்து ஏ அண்ட் பின்னு கொடுத்தாங்கன்னா நீங்க ஏ அண்ட் பி செலக்ட் பண்ற மாதிரி இருக்கும். ரெண்டுமே வரும், இரண்டுமே சரி. ஓகேவா? இது வரைக்கும் நான் சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதுவும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.